அனைவருக்கும் வணக்கம். நம்ம எடிட்டோரியல்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, முக்கியமான எடிட்டோரியல்ஸு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினேழாவது BRICS உச்சி மாநாட்டின் முக்கிய முடிவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது BRICS உச்சி மாநாடு அப்படின்றது நடக்க போகுது. எங்கே நடக்க போகுது அப்படின்னா இந்தியாவில் நடக்க போகுது. அதனால தான் இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நம்மளுக்கு ஜி டுவெண்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நம்மளோட இந்தியாவில் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து ஜி டுவெண்ட்டிலேருந்து நம்மளுக்கு போன வருஷம் எக்ஸாம்லலாம் கேட்டிருந்தாங்க. அதனால் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த வருஷம் BRICS பற்றி நம்மளுக்கு ஃபேக்சுவலாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் BRICS பற்றி வந்த ஒரு எடிட்டோரியல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதினேழாவது BRICS உச்சி மாநாட்டோட முக்கியமான முடிவுகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பதினேழாவது உச்சி மாநாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈரானோட வர்த்தகம் செய்கிற வர்த்தகம் செய்யுது அப்படின்னா இந்தியா இந்தியாவை சேர்த்து இருக்கிற நாடுகளுக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூடுதலாக வந்து வரி விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்கா எச்சரிச்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நாளில் ரெண்டு நாடுகளும் பொதுவான சவால்களை எதிர்கொள்கின்றது அப்படின்னும், இந்தியா அப்படின்றது இந்தியாவோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா உலக நாடுகளோட நலன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு சில கிளாஷ் இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கும்பொழுது ஈரான் கூட நம்ம வர்த்தகம் பண்ணோம் அப்படின்னா இந்தியாவுக்கு தண்டனையாக இருபது பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கு. ஆனால் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலக நலன் தான் வந்து இந்தியாவோட நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா BRICS அமைப்போட தலைமையிடமாக செயல்படுது. எங்கே நடக்க போகுது அப்படின்னா BRICS உச்சி மாநாடு புதுடெல்லியில் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உலகமே வந்து உலகத்தோட சூழலே நிச்சயம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிக்கல் நிறைஞ்சதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நிறைய இடத்துல நிறைய நாடுகளுக்கு நடுவில் என்ன இருக்குது, போர் இருக்குது, பொருளாதாரம் மந்த நிலை அப்படின்றதெல்லாம் இருக்குது. என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க பின்னாடி. BRICS உச்சி மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு நாடுகள் உறுப்பினர்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? பதினெட்டாவது உச்சி மாநாடு அப்படின்றது நம்மளோட இந்தியாவில் நடக்கிறத முன்னிட்டு அதுக்கான அதிகாரப்பூர்வமான இணையதளத்தையும் அதிகாரப்பூர்வமான லோகோ லட்சினையையும் அறிமுகப்படுத்தி பேசியிருக்காரு. தற்போதைய உலகளாவிய சூழலில் புவிசார் அரசியல் அப்படின்றது நிச்சயமற்ற தன்மையாகவும் சிக்கலான பொருளாதார நிலைமைகள் கொண்டிருக்குது. காலநிலை மாற்றத்தில் நிறைய அபாயங்கள் இருக்குது. நிறைய தொழில்நுட்ப மாற்றங்கள் நடக்குது. உலக நாடுகளை பாதிக்கிற தொடர்ச்சியான வளர்ச்சி இடைவெளிகள் அப்படின்றது இப்போ இருக்கிற சவால்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை அப்படியே நம்ம பாயிண்ட்ஸ் போட்டு எழுதணும். உலக நாடுகளோட சவால்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து அரசியல் நிச்சயமற்ற தன்மை. அரசியல் அப்படின்றது எல்லா நாடுகள்லையுமே நிச்சயமற்ற தன்மையோட தான் மேக்சிமம் இருக்குது. சிக்கலான பொருளாதார நிலைமைகள், பொருளாதாரமும் வந்து நிறைய ஏற்ற இறக்கத்தோடு இருக்குது. காலநிலை மாற்றத்தினால நிறைய பாதிப்புகள் நம்ம எல்லா நாடுகளும் சந்திச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான தொழில்நுட்ப மாற்றங்கள், ஓகேவா, நிறைய வந்து இப்போ ஏஐ டெக்னாலஜி மாதிரி எல்லா செக்டர்ஸ்லேயும் நிறைய வந்து டெக்னாலஜியில் மாற்றங்கள் அப்படின்றது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி இடைவெளிகள். ஒரு நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பயங்கர பணக்காரராக இருக்கார், இன்னொருத்தர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கார். அதே மாதிரி தான் நாடுகளுக்கும் ஒரு நாடு பயங்கர பணக்கார நாடாக இருக்குது, சில நாட்டில் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க கூட அந்த கவர்மெண்ட் கிட்ட காசு இல்லை. இந்த மாதிரி சவால்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது ஒரு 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 நாட்டோட வளர்ச்சி முன்னுரிமைகளையும் கருத்தில் கொண்டு தான் இந்த உரையாடல், ஒத்துழைப்பு, நடைமுறை செயல்பாடுகளுக்கான முக்கிய தளமாக நம்மளோட BRICS மாநாடு அப்படின்றது இருந்துட்டு வருது. BRICS அப்படின்ற அமைப்பு இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் BRICS அமைப்போட தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியான்னு நம்ம பார்த்தோம். அந்த தலைமை பொறுப்புக்காக நாலு முக்கிய முன்னுரிமைகளை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறாரு. மறுபடியும் பாயிண்ட்ஸ் போட்டு எழுதலாம். அது என்னென்ன அப்படின்னா ரெசிலியன்ஸ், மீள்திறன். ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அதில் வந்து மீண்டு வர்றது, ஓகேவா. கண்டுபிடிப்பு, இன்னோவேஷன், கோஆப்ரேஷன், ஒத்துழைப்பு, சஸ்டைனபிலிட்டி, நிலைத்தன்மை. இது நாலும் வந்து முக்கியமான முன்னுரிமைகளாக இந்த நாட்டில் இருக்கும், அதாவது இந்த மாநாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் வந்து இந்த மாநாட்டுக்கே வழிகாட்டியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசியல் மற்றும் பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் நிதி, கலாச்சாரம் மற்றும் மக்களிடையே பரிமாற்றங்கள், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று முக்கிய பிரிவுகளில் முன்னுரிமைகளை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கட்டமைப்பு உருவாக்குவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஓகேவா. அப்போது இந்தியா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜி டுவெண்ட்டியோட உச்சி மாநாட்டை வந்து நடத்தினாங்க. ஓகேவா. அங்கே அப்போ வந்து என்ன பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லுமே வந்து இரநூறு கேம்ப் வந்து போட்டாங்க. ஒரு இரநூறு இடத்துல வந்து கூட்டம்லாம் போட்டாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அவங்க அதுக்குன்னு ஜி டுவெண்ட்டிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லோகோ ஆரம்பித்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை இருக்கும். இப்போ BRICS உச்சி மாநாட்டிலையும் தாமரை வந்து இருக்குது. ஓகேவா.
BRICS உச்சி மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் நம்மளோட ஒன்பது யூனியன் பிரதேசங்களில் எல்லா இடத்துலையுமே கூட்டம் வந்து நடத்துவாங்க. எத்தனை கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கூட்டம் வந்து நடத்துகிறாங்க. எத்தனை நகரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நகரங்களில் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது நூறு கூட்டங்கள் நடத்துகிறாங்க, அறுபது நகரங்களில் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல்வேறு நாடுகள்லேருந்து வெளிநாட்டு பிரதிநிதிகள் வந்து நம்மளோட இந்த BRICS உச்சி மாநாட்டுக்கு வருவாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தனியாக, அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவை அளவிலான கூட்டங்கள், கருத்தரங்குகள், பணிக்குழுக்கள் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நூறு இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம், சிக்ஸ்டி சிட்டிஸ் வந்து யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? BRICS உச்சி மாநாட்டுக்காக புதுசாக கொண்டு வந்த அந்த லோகோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் வந்து BRICS உச்சி மாநாட்டில் இருக்கிற பதினோரு நாடுகளோட கலர்ஸ் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தாமரைப்பூ வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தாமரைப்பூ என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளோட பாரம்பரியத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? BRICS அமைப்பில் என்னெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா சவுதி அரேபியா, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா இந்த மாதிரி நாடுகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Belarus, Bolivia, Kazakhstan, Cuba, Malaysia, Nigeria, Thailand, Uganda, Uzbekistan இந்த நாடுகள் வந்து அவங்களோட கூட்டமைப்பு நாடுகளாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? BRICS உச்சி மாநாடு அப்படின்னு BRICS அப்படின்ற அமைப்பு வந்து எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமன்வெல்த் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. ஓகேவா? இந்த காமன்வெல்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெஸ்ட் கண்ட்ரிஸ் வந்து இருந்தாங்க. ஓகேவா? அந்த மாதிரி காமன்வெல்த்தில் சேராத சில நாடுகள் வந்து அவங்களுக்கான ஒரு அமைப்பை தோற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோற்றுவிச்சது தான் இந்த BRICS. ஓகேவா? இதில் B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. ஓகேவா? இவங்க அஞ்சு பேர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க. எதுக்கு அப்படின்னா மேற்கத்திய நாடுகள் இல்லாத ஒரு நாடுகளோட கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த வருஷம் ஜனவரி வந்து இந்தோனேஷியா வந்து இதில் சேர்ந்துருக்காங்க. அப்போது இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உருவாக்கும் போது ஆறு அஞ்சு நாடுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாடுகள் சேர்ந்துருக்கும். அது என்னென்ன அப்படின்னா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் இவங்கெல்லாம் சேர்ந்துருப்பாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இந்தோனேஷியாவும் வந்து என்ன சேர்ந்துருக்காங்கன்னா சேர்ந்துருக்காங்க. ஓகேவா? அப்போது நம்ம ஜி டுவெண்ட்டி நம்ம பார்க்கும்பொழுது நம்ம பார்த்துருப்போம், உலகத்தில் பயங்கர பணக்கார நாடுகளாக இருக்கிற நாடுகள் அந்த பணம் பணத்தில் வந்து ரெண்டு மங்கு ரெண்டு மூணுல ரெண்டு மடங்கு வந்து ஜி டுவெண்ட்டியில் இருக்குது அப்படின்லாம் வந்து நம்ம ஃபேக்ட் வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி பிரிக்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. உலக மக்கள் தொகையில் பாதி பேர் வந்து இந்த BRICS நாடுகளில் இருக்காங்க அப்படின்னும், உலக பொருளாதாரத்தில் நாலில் ஒரு பங்கு வந்து இந்த BRICS நாடுகள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சவுதி அரேபியாவையும் இதில் சேர்க்கறதுக்காக இப்போ அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி உலகளாவிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போது அதில் சேர்க்கப்படாத நாடுகளோட பிரதிநிதியாக தான் இந்த BRICS அமைப்பு வந்து இருந்துச்சு. ஓகேவா? இது வந்து வளரும் நாடுகளோட குரலாக வந்து தன்னோட முன்னிறுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேற்கத்திய நாடுகள் எல்லாமே வளர்ந்த நாடுகளாக இருக்கும். அதில் வளராத நாடுகள்னு நம்ம இந்தியா, சீனா, பிரேசில், ரஷ்யாவெலாம் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கிழக்கில் இருக்கவங்களாம் சேர்த்து ஒரு அமைப்பு வந்து உருவாக்குறோம். இதை இதோட முக்கியமான நோக்கமாக இருக்கிறது வந்து நீ நியாயமான வளர்ச்சி, சமமான வர்த்தக விதிகள் மற்றும் உலகளாவிய நிறுவனங்களோட சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கு சாத்தியமான மாற்று வழிகளையும் BRICS அமைப்பு அப்படின்றது ஆதரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புதிய மேம்பாட்டு வங்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்டிபி அப்படின்னு ஒரு பேங்க் இருக்குது, நியூ டெவலப்மெண்ட் பேங்க்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச நாணய நிதியம், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் உலக வங்கி. இந்த மூணு பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நாடுகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதில் சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப்பும் உலக வங்கியும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து க நம்மளுக்கு வந்து நிபந்தனைகளை வந்து விதிப்பாங்க. ஆனால் BRICS அமைப்பு அப்படின்றது எந்த வித அரசியல் நிபந்தனைகளும் இல்லாமல் கடனை வழங்குறதுக்காக தான் இந்த ஐஎன்டிபி அப்படின்ற பேங்க் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் BRICS நாடுகளோட உள்கட்டமைப்பு மற்றும் தூய்மையான எரிசக்தி இதில் வந்து கூட்டு முதலீடுகள் செய்யவும் திட்டமிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Thank you.